உங்கள் ஹெச்பிஏஒன்சி நேச்சுரலாக குறைக்கிறதுங்கன்னா இந்த அஞ்சு மெத்தட்ஸில் எல்லா மெத்தட்ஸையுமே ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு மெத்தடையாவது ஃபாலோ பண்ணிங்க. அதில் நம்பர் ஒன்னு எக்ஸசைஸ். பொதுவாக லிட்ரேச்சர் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் இருந்தால் வாரத்துக்கு ஐந்து நாட்கள் உங்கள் ஹெச்பிஏஒன்சி ஒன் பர்சன்ட் குறையும்னு சொல்லுது. இது number one. Number two, plate method. சராசரியாக உங்கள் தட்டில் ஐம்பது பர்சன்ட் ஃபுட்டு வந்து வெஜிடபிள்ஸ் ஆகவும், இருபத்தஞ்சு சதவீதம் புரோட்டீனாகவும், வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் மட்டுமே தானியங்களாக மாற்றிக்கொண்டாலே மூன்று மாதத்தில் ஹெச்பிஏஒன்சி ஒன் பர்சன்ட் குறையும்னு சொல்லுது. இது ஈஸியாக ஃபாலோ பண்ணிடலாம். மூணாவது எம்டி கேலரிஸ். எக்ஸ்ட்ராவாக நமக்கு தேவையில்லாமல் உடம்புக்குள்ளே வர கேலரிகளை எல்லாம் கட் பண்ணாலே ஹெச்பிஏஒன்சி ஒன் பர்சன்ட் குறையும். என்னென்ன அதெல்லாம்? காஃபி டீயில் போடுற சுகர் ஆகட்டும், ஈவினிங் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் ஆகட்டும், நடுவால் சாப்பிட்ற முறுக்கு மிச்சர் ஆகட்டும், இதெல்லாம் தான். ஸோ எல்லா விதமான ஸ்நாக்ஸையும் கட் பண்ணிட்டு காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபன் மூணு வேளை மட்டும் சரியாக வச்சுக்கிட்டாலே முக்கால் பர்சன்ட்லேருந்து ஒரு பர்சன்ட் ஹெச்பிஏஒன்சி நேச்சுரலாக சரி பண்ணி விடலாம். நாலாவதாக மிஸ்டு டோசஸ். சராசரியாக லிட்ரேச்சர் என்ன சொல்லுதுன்னா, நம்ம எல்லாருமே மெடிசன்ஸை மிஸ் பண்ணாமல் போடுறதில்ல, எப்படி இருந்தாலும் எண்பது சதவீதம் பேர் மருந்துகளை தவற விட்டுறாங்க அப்படின்னு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மெடிசன்ஸை மட்டும் மிஸ் பண்ணாமல் போட்டிங்கனாலே உங்கள் ஹெச்பிஏஒன்சி பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு பர்சன்ட் ஈஸியாக குறையும். ஃபைனலாக வெயிட் லாஸ். வெயிட் உங்களோட வெயிட்லேருந்து பத்து சதவீதம் குறைஞ்சதுனாலே உங்களோட ஹெச்பிஏஒன்சி குறையும். அதாவது உங்கள் வெயிட் வந்துட்டு எழுபது கிலோ இருக்குன்னா வெறும் ஏழு கிலோ குறைச்சிங்கனாலே ஒரு பர்சன்ட் ஹெச்பிஏஒன்சியை குறைச்சி விடலாம். ஸோ இந்த ஐந்து மெத்தட்ஸும் natural methods to reduce your H B A one C. இந்த இன்ஃபோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் சேவ் பண்ணி ஷேர் பண்ணி.